பெண்களுக்கான கர்ப்பப்பை புற்றுநோய் பரிசோதனை குறித்த இலவச மருத்துவ முகாம் சென்னையை அடுத்த பாடி அர்பன் பிரைமரி ஹெல்த் சென்டர் வளாகத்தில் பெண்களுக்கான கர்ப்பப்பை வாய் புற்று நோய் கண்டறிவதற்கான இலவச பரிசோதனை முகாம் நடைபெற்றது. காலை 8 மணி முதல் மதியம் 2 மணி வரை நடைபெற்ற இந்த பரிசோதனையில் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து பரிசோதனை செய்து பயனடைந்தனர். இதில் தலைமை விருந்தினராக கோ கலர் நிறுவனர் ரொட்டேரியன் உஷா சரோகி கலந்து கொண்டு பேசுகையில், இது போன்ற முகாம்கள் பெண்களிடையே அதிகமான விழிப்புணர்வை தரக்கூடியவை, இவை தொடர்ந்து நடைபெறுவதற்கு நாம் அனைவரும் துணை நிற்க வேண்டுமென கூறினார். மெராக்கி சங்க தலைவி டாக்டர் தமிழ்செல்வி பேசுகையில், இது தொடர்ந்து நடைபெறுவதற்கான முயற்சிகளை முழுமையாக மேற்கொண்டுள்ளோம் என கூறினார். இந்நிகழ்ச்சியில் ரொட்டேரியன்கள் சிவபாலா இராஜேந்திரன், டிஆர் தமிழ்ச்செல்வி, அக்ஷய் மனோகரன், கவிதா சங்கர், கஸ்தூரி தாமோதரன், TR Snehalatha, DP Ramesh, corporation CUMHO CHUO, TR Jagadish, TR Thulasi, TR Bhanumathi, கார்கினோஸ் நிர்வாகத்தை சேர்ந்தவர்கள் மற்றும் திரளான ரோட்டரி மக்களும் மருத்துவ ஊழியர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியை ரோட்டரி மாவட்டம் 3232 ஐ சார்ந்த RC Meraki, RC Connemara, RC T Nagar, RC Gold Coast, RC R City மற்றும் RC Meenambakkam ஆகிய சங்கங்கள் ஒருங்கிணைந்து நடத்தின.
This project actually working with Rotary started long back. So it started with dialysis and it has grown up to 9 centers. Now in the center
இன்னும் கேன்சர் சர்விக்ஸ் அப்படிங்கிறது ஒரு கிரீக் அண்ட் லாட்டின் மாதிரி தான் இருக்கு. யாருக்குமே வந்து இப்போ வெளியில
Identify the lesion early and at the first stage we will be able to treat. Otherwise, if it is mostly ladies, they
Mrs. Usha Sarogi. She is the district chairman for Women Empowerment. Originally from, she is from Mumbai and she has made Chennai as
The Tamil, Dr. Tamil, your initiative has taken, your thought has taken such a wonderful shape today.
Before our kids get exposed for the first sexual exposure, we have to vaccinate them, especially the female kids with the
எதுவாக இருந்தாலும் இது பொட்டென்ஷியல் இருந்தால் தான் எந்த ஒரு இதுவுமே எல்லாம் வாலண்டியரிங் பண்ணுறதுக்கு, சர்வீஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தாலும் அதுக்கு.